இந்த கார்த்திகை அன்னைக்கு முக்கியமா நம்ம வழிபட வேண்டிய மூன்று நாட்கள் பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு. இந்த தீபத்தை வந்து சொல்லும்போது பொதுவா சொல்லுவாங்க, எப்படி தீபத்தினுடைய தன்மை இருக்குன்னா குமார தீபம், அதே மாதிரி விஷ்ணு ஆலய தீபம், சர்வாலய தீபம் அப்படின்னு நிறைய நாமங்கள் இந்த தீபத்துக்கெல்லாம் இருக்கு. குமார தீபம்னு சொன்னா முருகன் கோவில்ல ஏற்றக்கூடிய தீபம். அதே மாதிரி சர்வாலய தீபம்னா அனைத்து கோவில்களையும் ஏற்றக்கூடிய தீபம். அதே மாதிரி விஷ்ணு ஆலய தீபம்னா விஷ்ணு ஆலயத்துல ஏற்றக்கூடிய தீபம். எந்த ஆலயத்துக்கு போனாலும் கார்த்திகை தீபத்தன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு அற்புதமான ஒரு நிகழ்ச்சி ஒண்ணு நடத்துவாங்க, சொக்கப்பனை கொளுத்துவது அப்படின்னு. அது எதுக்கு அப்படி கொளுத்துறாங்க? அதுக்கு பேரு பாருங்க, சொக்கப்பனை அப்படின்னா என்னன்னா பனை ஓலைகளை வைத்து அப்படி அடுக்கி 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 ஒரு மலை மாதிரி செஞ்சு அந்த மலை அப்படியே தீயா இருக்கிற மாதிரி அந்த நெருப்பு வச்சுன்னு ஒரு மலை எரியிற மாதிரி இருக்கும். Tiruvannamalai யில நடந்த அந்த சம்பவத்தை